நான் அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பாருங்கள். அனைவரும் நம்மகிட்ட கேட்டிருந்தது லோ பட்ஜெட் ஆம்னி தான் கேட்டிருந்தீங்க. சில பேர் லோ பட்ஜெட் ஆம்னி கேட்குறீங்க, ஒருத்தர் ஒரு 1.5 பட்ஜெட்ல இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிறீங்க. இப்போ பாருங்க, ஒரு 6 வண்டி வந்திருக்குங்கண்ணா. ஒரு வண்டி பட்டில் வேலையாயிட்டு இருக்கு. 5 வண்டியோட வீடியோ போட்டு வர்றோம். இதில் ஃபஸ்ட்டு பார்க்குறது TN 09 AA 1206ங்கிற வண்டி வந்து 2002 மாடல், FC 2026 3ஆம் மாதம் வரை கரண்ட்டு, இன்சூரன்ஸ் இந்த வண்டியில் கரண்ட்டில் இருக்குது. 4 டயர் ஒரு 90% இருக்கும். கார்பரேட்டர் இன்ஜினுங்கன்னா கம்பெனி என்டாஸ் வண்டி. பெட்ரோல் கேஸ் ரெண்டுலேயுமே ரன்னிங்கு. வண்டி இன்ஜின் சைடு மிக தெளிவாக இருக்கும், பேட்டரி நல்லா இருக்கும். அது பாருங்கள் அந்த வண்டி. அடுத்தது TN 38 Coimbatore number, silver colour வண்டிங்கண்ணா. கோயம்புத்தூர் நம்பர், 5 ஓனருங்க, MPFI இன்ஜினுங்க, பெட்ரோல் கேஸ் ரெண்டுலேயுமே ரன்னிங். FC 2030 March மாதம் வரை கரண்ட்டு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டுங்கண்ணா. டயர் பாயிண்ட்லாம் 90% இருக்கும். புது டயருங்கண்ணா, புது டயர் போட்ட மாதிரி இருக்குங்கண்ணா வண்டிக்கு. அடுத்தது பார்க்க போகிற வண்டி பாருங்கள், 2001 மாடல், FC 2026 9ஆம் மாதம் வரை கரண்ட்டு, 04 TN 04. வண்டியோட ஓனர் டீட்டெயில் வந்து 3 ஓனர், மூணாவது ஓனர் பரமத்தி வேலூர், நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூருங்க. வண்டி FC மட்டும் கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. டயர் பாயிண்ட் 70% இருக்குங்கன்னா பேட்டரி நல்லா இருக்கும். பெட்ரோல் கேஸ் ரெண்டுலேயுமே ரன்னிங், எலக்ட்ரானிக் இன்ஜினுங்க அந்த வண்டி. ரேட்லாம் நான் மறுபடியும் சொல்கிறேங்கன்னா ஃபஸ்ட்டு வண்டியோட டீட்டெயில் மட்டும் நான் சொல்லிடுறேன். இந்த வண்டி பாருங்கள், TN 39 Tiruppur number, 3 owner, FC 2029 last வரை கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி இன்ஜின் சைடு நல்லா இருக்கும், கார்பரேட்டர் இன்ஜினுங்க, 2000 மாடலுங்க வண்டி. வண்டி இன்ஜின் சைடு மிக தெளிவாக இருக்குங்கன்னா உள்ள இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். அடுத்தது பார்க்குறது வந்து TN 34 white colour வண்டிங்க, திருச்செங்கோடு நம்பர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு. 4 ஓனருங்க, நாலாவது ஓனர் திருச்செங்கோடுங்கண்ணா. MPFI engine, petrol gas ரெண்டுலேயுமே ரன்னிங்கு, இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். டயர் பாயிண்ட் 70 to 80% இருக்கும். இன்சூரன்ஸு இந்த வருஷம் 5ஆம் மாதம் வரைக்கும் கரண்ட் இருக்குது. FC 2027 last வரைக்கும் இருக்குங்கண்ணா. அடுத்து நம்ம பார்க்குறது எஸ்டீமுங்க, 2007 மாடல் எஸ்டீமுங்க. நான் லேர்னிங் பர்பஸ் கற்றுக்கிறவங்களுக்குலாம் செட் ஆகிற வண்டிங்கண்ணா. பெட்ரோல் ப்ளஸ் கேஸ்ங்கண்ணா. கேஸ் டேங்க் புதுசு போட்டிருக்குங்க. இது போன வீடியோவில் இந்த வண்டி போட்டிருந்தோம். இது பாருங்கண்ணா, 90 ரூபா கேட்டிருந்தேங்க அந்த வீடியோவில். 90 ரூபாய் 95 ரூபாய் சொல்லியிருந்தோம். நேரில் வாங்கினா ஃபைனல் பண்ணி எடுத்துடலாம். வண்டி நம்பர் ஃபேன்சி நம்பரு, 4 power window, power steering, central lock வர டைப்புங்க. வண்டி இன்ஜின் சைடு மிக தெளிவாக இருக்குங்கண்ணா. நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்த வண்டியோட ரேட்லாம் பாருங்கண்ணா. அந்த 2002 மாடல் ஒயிட் கலர் வண்டி 85,000 ரூபா கேட்குதுங்கண்ணா. பெட்ரோல் கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்கிற வண்டிங்க 85 ரூபா கேட்குது. இந்த கோயம்புத்தூர் நம்பர் TN 38ங்க, silver colour வண்டி 1,48,000 ரூபா கேட்குதுண்ணா. 1,48,000 ரூபா. நேரில் வாங்கினா ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த TN 04 2001 FC கரண்டில் இருக்கிற வண்டி, பெட்ரோல் கேஸ் MPFIங்கண்ணா, 80 ரூபா கேட்குதுங்கண்ணா. 3 ஓனர் FC கரண்டில் இருக்கிற வண்டி.
அடுத்து இந்த 2007 பாருங்கண்ணா, 34 நம்பர் திருச்செங்கோடு. அது 1,40,000 ரூபா கேட்குதுன்னா நேரில் வாங்கினா ஃபைனல் பண்ணிக்கலாம். TN 39 பாருங்க, 2000 மாடல், 75,000 ரூபா கேட்குதுன்னா FC 2029 வரை கரண்ட்டு. ஆனால் வண்டி சொல்கிற வண்டியோட ரேட் எல்லாமே ஃபைனல் கிடையாதுன்னா நீங்கள் நேரில் வாங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்குங்கிற பட்சத்தில் விலையை அப்பாற்பட்டது ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வண்டி தான், எந்த மீடியேட்ரி யார்ட்டையும் நம்ம பேச தேவையில்லை. நேரில் வாங்க, ஃபைனல் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட டூ வீலர் இருக்குங்கன்னா ஒரு 3 டூ வீலர் காட்டியிருக்கேன், நேரில் வாங்க. 2 பைக்கு 2 ஸ்கூட்டி இருக்குது, எல்லாத்தையுமே போட்டு வர்றோம். இதோட ரேட்லாம் ஃபோன் பண்ணி கேளுங்கண்ணா, யாருக்கு ஐடியா இருக்கோ கேளுங்க. வண்டி இன்ஜின் சைட்லாம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இந்த ஆம்னியோட ஃபோட்டோவோ வீடியோவோ தனியாக இண்டிவிஜுவலாக வேணும்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எந்த ஊருன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க. நான் உங்களுக்கு பர்சனலாக அனுப்பிச்சி விட்றேன் வீடியோவும் ஃபோட்டோவும். அதே மாதிரி நம்ம லோன் ஃபெசிலிட்டி லோ பட்ஜெட் வண்டி கிடையாதுங்கண்ணா. 2017-18 எடுத்தால் தான் ஃபினான்ஸ் பண்ணித்தரோம். மற்றபடி எடுக்கிற வண்டி எல்லாமே இன்ஜின் சைடு நல்லா இருந்தால் மட்டும்தான் எடுக்கிறோம். போலீஸ் ஃபைனில் எதுலேயும் கிடையாதுங்க. அப்படி போலீஸ் ஃபைன் நீங்கள் எடுக்கிறப்ப இருந்துச்சுன்னா அதை ஃபைனல் பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா, அல்லது ஃபைனை கட்டி கொடுத்துர்லாம். என்ன நம்மளால் பண்ணித்தர முடியுமோ அதை நம்ம பண்ணி தந்துடலாங்கண்ணா. நான் தானே இப்போ நம்ம வண்டி போட்டிருக்கிற எல்லா வண்டியும் பார்க்க வேண்டிய இடம் வந்து ஈரோடு மாவட்டம் Bhavani டு அந்தியூர் போகிற வழியில் ரெட்டக்கரடுங்கிற பஸ் ஸ்டாப்புங்கண்ணா. ஐஸ்வர்யா காலேஜ் பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. பஸ் ஸ்டாப்புலேருந்து 100 மீட்டர்லேயே நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது. ஈரோடு மாவட்டம் Bhavani டு அந்தியூர் போகிற வழியில் மெயின் ரோட்லேங்க ஐஸ்வர்யா காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கங்கண்ணா.